நம்ம வந்து 3 இடங்களில் நமது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க, எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி உணவு கட்டுப்பாடுலாம் இல்லாமல் 3 இடங்களில் நாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கக்கூடாது. கண்ட உணவுகளையும் சாப்பிடுகிற ஒரு 3 இடங்கள் எது தெரியுமா? பண்டிகை காலம். பண்டிகை காலங்களில் நம்ம கண்ட உணவையும் சாப்பிடணும். அதுபோல் ஒரு வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் அல்லது ஏதாவது திருமண நிகழ்வு, இந்த நேரங்கள்லையும் நாம் வந்து கண்ட உணவுகளையும் சாப்பிடலாம். கொண்டாட்டங்கள் அப்போ தான் அது மகிழ்ச்சியாக இருக்கும். கண்ட உணவுகளையும் சாப்பிடுகிற ஒரு இடம் தான் அது, ஒரு நிகழ்வு தான் அது. அதுபோல் சுற்றுலா போகிறோம், சுற்றுலா போகும்போது கண்ட உணவுகளையும் சாப்பிடணும், கிடைக்கிறத சாப்பிடணும். இந்த 3 இடங்கள்லையும் பண்டிகைகள், வீடு, ஒரு நிகழ்ச்சி, பிறந்தநாள் நிகழ்ச்சி, திருமண நிகழ்வு இப்படிலாம் இருக்குல்ல, கொண்டாட்டங்கள், அதுபோல் சுற்றுலாத்தலங்கள், இந்த 3 இடங்கள்லையும் நீங்கள் கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட பழகிக்கோங்க. மற்ற நேரங்களில் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க, உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடணும். ஏன்னா அந்த 3 இடங்கள்லையும் நீங்கள் கண்ட கண்ட உணவு, கிடைக்கிற உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அங்கேயும் போயிட்டு நான் வந்து இல்லை அது சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன், இல்லை இது ஏன் டயட்டில் வராது அப்படி இப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அங்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இப்போ சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா அது சுற்றுலா அப்புறம் பண்டிகை, அதுபோல் வந்து இந்த மாதிரி ஏதாவது நிகழ்வுகள், ஏதாவது திருமண நிகழ்வு, பிறந்தநாள் விழா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இது போன்ற நேரங்களில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். பண்டிகை தினங்களில் ஒரு நல்லா பாருங்கள், ஒரு பண்டிகை தினம்னாலே நமக்கு ஒரு மனப்பான்மை பாருங்கள் வேறு மாதிரி செயல்படும். மற்ற நேரங்களில் இயல்பாக இருக்கும். ஒரு மாதிரியான கொண்டாட்டம் ரொம்ப ஒரு உச்சத்தில் இருக்கும். மனப்பான்மையே ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ரொம்ப உற்சாகமான ஒரு மனநிலை, அளவு கடந்த ஒரு சந்தோஷம், ஒரு அளவு கடந்த எதிர்பார்ப்பு, அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிற இந்த 3 பருவங்களில் நீ வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத, தளர்த்தி விட்டுரு. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அதையெல்லாம் சாப்பிடு. சுற்றுலா போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான். அப்போ தான் சந்தோஷமாகவே இருக்க முடியும். அதை அந்த ஒரு பண்டிகையின் சந்தோஷத்தை உணரணுமா, அதுபோல் ஒரு பிறந்தநாள் நிகழ்வு, திருமண நிகழ்வு, அதில் உள்ள சந்தோஷத்தை நீ அனுபவிக்கணுமா, அதுபோல் சுற்றுலாவில் உள்ள அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதற்கு நீ கிடைக்கிற உணவு சாப்பிட்டாகணும். அப்போ தான் சுற்றுலான்னா என்ன, பண்டிகைன்னா என்ன, இந்த பிறந்தநாள் நிகழ்வு, திருமண நிகழ்வு, கொண்டாட்டங்கள்னா என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அதை உணர வேண்டும். இல்லைன்னா நீ இல்லை நான் உணவு கட்டுப்பாடு, உதாரணத்துக்கு வந்து நான் வந்து டீ காஃபி குடிக்க மாட்டேன், சர்க்கரை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ தீபாவளி பண்டிகை கொண்டாடுறீங்க. தீபாவளி உனக்கு வழக்கமான ஒரு நாளாக தான் இருக்கும். மற்றவங்களாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, தீபாவளிங்கிற அப்போ இதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தீபாவளி காரணத்தோடு பொருத்தி பார்த்தால் தீபாவளி பொய் தான். நரகாசுரன் யாரையோ கொன்னா அதெல்லாம் யாருக்கு தேவை? அந்த நாளில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க, பலகாரம் சுட்டு சாப்பிட்றாங்க, அதுதான், அதைத்தான், அதனால தான் அதை கொண்டாடுறமே தவிர நரகாசுரன் யாரை கொன்னா அதனால் எனக்கு அதெல்லாம் பொய்ன்னு தெரியும் நமக்கு, அது தேவையில்லை. ஆனால் நம்ம காரணத்தை வேணால் மாற்றி வச்சுக்கலாம்.
அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சப்புறம் நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னா நமக்கு அந்த கொண்டாட்டம் தான் தேவையாக இருக்குது. வேணால் காரணத்தை நம்ம மாற்றி வச்சுக்கலாம். வேறு ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரணத்துக்காக நம்ம இப்போ ஒளி, தீப ஒளி, ஒரு அந்த ஒளிக்குன்னு அந்த தீபத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல, நெருப்பை கொண்டாடுகிற அந்த நெருப்பை வந்து நெருப்பு நமக்கு ஒளி தருகிறது. முன்னாடிலாம் அப்படி தானே, அதானே தந்துச்சு கடந்த காலங்களில். இப்போ தானே பல்பெல்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த ஒளிக்கே ஒரு திருவிழா நம்ம நடத்தணும். ஒளிக்கான தீப ஒளி திருநாள் அப்படின்னு. அப்போது தீபத்துக்கே ஒரு திருநாள் நடத்தணும்பா. நரகாசுரன்லாம் விட்டுருங்க, அதிலே இருக்குது உங்களுக்கு. அப்போ அதை அறிவுபூர்வமான ஒரு திருவிழாவை மாற்றிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த இதை கொண்டாடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த மாதிரி 3 தினங்கள் 3 நேரங்களில் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காமல் ஒரு சந்தோஷமாக இருக்க பார்க்கணும். ஏன்னா இந்த 3 நேரங்களையும் உங்கள் மனநிலை இயல்பாக இருக்காது, இயல்பை விட அதிக ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு இருக்கும். அப்போ அதற்கு பொருத்தமான ஒரு உணவு முறை. உங்கள் மனநிலை ஒரு கட்டுப்பாடாகவே இருக்காது, இயல்பாகவே இருக்காது, அமைதியாகவே இருக்காது. இந்த 3 நேரங்கள்லையும் சுற்றுலா, பண்டிகைகள், அப்போ ஏதாவது வீட்டில் நிகழ்ச்சிகள் நடக்கும்போது கொண்டாட்டங்கள், உங்கள் நண்பருடைய பிறந்த நாளாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று. அப்போ இயல்பாகவே இருக்காது, அது ரொம்ப அதிக ஊக்கத்தோடு இருக்கும். அதற்கு பொருத்தமான உணவு தான். கண்ட கண்ட உணவுகளை கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிடுங்கள். உணவு கட்டுப்பாடு என்பதே இருக்கக்கூடாது. அப்போ அதே நேரத்தில் அதையும் எப்படி சமாளிப்பது? இப்போ தீபாவளி பலகாரங்கள் கண்டதையும் சாப்பிட்றீங்க, அப்போ அது நல்ல செரிமானமாகணும். அதற்கான வழிமுறையும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். கண்டதையும் சாப்பிட்றீங்க, டூர் போகிறீங்க, கண்டதையும் சாப்பிட்றீங்க, அப்போ அதை செரிமானம் செய்வதற்கான வழிமுறை. அதே நேரத்தில் எதை செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த மதுபானம் இருக்குல்ல, சிகரெட் பிடிக்கிறது, இதை மட்டும் கொண்டாட்டங்களோடு இணைச்சிடாதீங்க, அவ்வளோதான். அதனால் அப்போ உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோதான், உங்களுக்கு தீங்கு தான் ஏற்படும். அதனால் அது இல்லாமல் அந்த புகைப்பிடித்தல், மதுபானம் இது இல்லாமல், உடலுக்கு தீங்கு தருகிற மதுபானம் இல்லாமல், ஒருவேளை உடலுக்கு நன்மை தருகிற மதுபானம் உங்ககிட்ட இருக்கா? நீங்களே வீட்டில் தயாரித்த ஹோம்மேடு மெயினில் ஒயின், வாய் வளருது, அந்த ஒயின் இருக்குல்ல, வீட்டிலே தயாரித்த மதுபானம், அது மாதிரி உடலுக்கு தீங்கு தராத மதுபானம் இருந்தால் மென்மையான போதை தரக்கூடிய ஒரு மதுபானம். இப்போ கல் வந்து வன்மையான போதை, அதெல்லாம் குடிக்கக்கூடாது. கல் வந்து கடுமையான வன்மையான போதை தரும், அதனால் அது குடிக்கக்கூடாது. வீட்டிலே தயாரிக்கிற ஒயின், திராட்சை பழங்களை புளிக்க வச்சு நாம் தயாரிக்கக்கூடிய அது மாதிரி மென்மையான போதை தரக்கூடிய மதுபானம் குடிக்கலாம். புகைப்பிடிக்கிறதுல மூலிகை சிகரெட்லாம் இருக்குது, அதனால குடிக்க பிடிக்கும், அது மாதிரி சிகரெட் தான் பிடிக்கணும். இந்த மாதிரி போதைப் பொருள் கலந்த சிகரெட்லாம் பிடிக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தும். அதே நேரத்தில் உடலுக்கு தீங்கு தராத மூலிகை சிகரெட் அது உங்களை அடிமைப்படுத்தாது. ஒன்று குடிக்கிறதுக்கே கஷ்டப்படுவீங்க. அப்போ அது வேணால் குடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு கொண்டாட்டம் என்பது இருக்கணும். கொண்டாட்டங்களில் கட்டுப்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது, உணவு கட்டுப்பாடு எதுவும் இருக்கக்கூடாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உணவு கட்டுப்பாடை எப்படி கடைபிடிப்பது அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் கொண்டாட்டங்களின் போது நிறைய உணவு சாப்பிட்றீங்க, அந்த கழிவுகள் வெளியே போயிடணும். அதற்கான மருத்துவமும் உங்களுக்கு தெரியணும். நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டீங்க போனீங்கன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டீங்க, நிறைய சாப்பிட்டீங்க, தீபாவளின்னு சொல்லிட்டு வாட்டா கிட்டா அது இதுன்னு சாப்பிட்டீங்க, 2 நாளைக்கு சாப்பிட்டீங்க, ஆனால் வெளியில் போகலப்பா, உள்ளே போச்சு, எதுவுமே வெளியில் போகல அப்படின்னா அப்போ உங்கள் உடம்புக்கு ப்ராப்ளம் வந்துடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கொண்டாட்டங்களை கடைபிடிக்கும் போது அது வெளியே போகிறதுக்கான மருத்துவத்தையும் செஞ்சாகணும். தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. நிறைய மருத்துவம் இருக்குது. கழிவு நீக்க பயிற்சி, கழிவுகளை வெளியேற்றுவதற்கான நிறைய மருத்துவம் இருக்குது. நல்ல 1 லிட்டர் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதை சூடுபடுத்தி வெப்பமாக்கி அதில் வந்து 2 ஸ்பூன் உப்பை போட்டு கலக்கி குடிச்சிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா கழிவுகள் எல்லாமே வெளியில் போய்டும். குடலை கழுவி விட்டுரும். அது மாதிரி கழுவி விட்டுரும். அதன் பிறகும் 1 லிட்டர் வெந்நீர் குடிக்கணும். எதுவுமே உப்பு கலக்காத வெந்நீர் குடிச்சிங்கன்னா, முதல்ல அந்த குடித்தோம் பார்த்தீங்களா 1 லிட்டர் தண்ணி உப்பு கலந்து, அந்த உப்பு கலந்த தண்ணீர் உடம்புக்குள்ளே இருக்கும். அதை முற்றிலும் இது ரெண்டாவது குடிக்கிற அந்த 1 லிட்டர் தண்ணி வெளியேற்றிவிடும். இல்லை 1 லிட்டர் வெந்நீர் என்பது வெளியேற்றிவிடும். இப்படி கழிவு நீக்க பயிற்சியை தெரிந்து கொண்டு சுற்றுலா காலங்கள், பண்டிகை தினங்கள், அது மாதிரி நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற தினங்களில் நீங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்கள் உடம்புக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்துடணும். இயல்பான உணவு கட்டுப்பாடு எது? சோறு சாப்பிடக்கூடாது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை தவிர்த்து விட்டு, மாமிசம், மைதா உணவுகளை தவிர்த்து விட்டு, வெள்ளைச்சீனியை தவிர்த்து விட்டு, அடிமைப்படுத்துகிற உணவுகளை தவிர்த்து விட்டு, நம்மை பலவீனப்படுத்துகிற உணவுகளை தவிர்த்து விட்டு, மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. இந்த உணவு முறைக்கு வந்துவிட வேண்டும்.